கீழ்காணும் ஒரு சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு நிறை சார்புகளுக்கு சராசரி மற்றும் பரவற்படி காண்க. ஸோ இங்கே வந்து என்னது ஒரு நிகழ்தகவு நிறை சார்பு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து என்னது சராசரி மற்றும் பரவற்படி வந்து கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் அதற்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். ஓகே, ஸோ சராசரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து என்னது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ். ஓகே, அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய கூட்டல் பலன் x f of x. Okay, so இங்கே பரவற்படி அப்படிங்கிறது என்னன்னா சிக்மா ஸ்கொயர். ஸோ அதற்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து expectation of x square minus expectation of x the whole square. Okay, so நம்ம வந்து என்னது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த எஃப் ஆஃப் எக்ஸை நமக்கு கொஞ்சம் தெளிவாக எழுதிக்கலாம். ஸோ இது வந்து என்னது எக்ஸு, இது வந்து என்னது f of x. Okay, so x வந்து என்னது நமக்கு 0 1 2 3 4 5. ஸோ அதை எழுதிக்கலாம் இங்கே. அதுக்கப்புறம் அதனுடைய ப்ராபபிலிட்டி எஃப் ஆஃப் எக்ஸ்னுடைய மதிப்பை வந்து எழுதிக்கலாம். 0 இருக்கும்போது 1/5, 1 இருக்கும்போதும் 1/5, அதுக்கப்புறம் என்னது 3க்கும் 1/5, 4க்கும் 1/5, 2க்கும் 5க்கும் மட்டும் என்னது 1/10. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து sigma x f of x கண்டுபிடிக்க போறேன் நான். So sigma x f of x. So இது ஒன்றும் கிடையாது, சிக்மா அப்படிங்கிறது கூட்டல் பலன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸையும் பெருக்கி அது எல்லாத்தையும் கூட்ட போகிறோம். ஸோ இங்கே வந்து 0 இருக்குது. ஸோ அதனால இந்த டைம் விட்டுறலாம். ஸோ 1 பெருக்கல் 1/5 ப்ளஸ் 2 பெருக்கல் 1/10 ப்ளஸ் 3 பெருக்கல் 1/5 ப்ளஸ் 4 பெருக்கல் 1/5 ப்ளஸ் 5 பெருக்கல் 1/10. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் எல்சிஎம் என்ன எடுக்கல போகிறேன் என்னன்னா 10 எடுக்கிறேன் நான். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 5 தான் இருக்குது, அதனால என்னது இங்கே 2 ப்ளஸ் இங்கே வந்து என்னது 10 இருக்குது, அதனால அந்த 2 அப்படியே வச்சுக்கிறேன் நான். ப்ளஸ் இங்கே வந்து என்னது 5 தான் இருக்குது, அதனால 3 2 6 ப்ளஸ் இங்கே வந்து என்னது 5 தான் இருக்குது, அதனால 4 2 8 ப்ளஸ் 5. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்னது 6 4 10 18 23, 23/10. ஓகே, ஸோ அப்போ நமக்கு சராசரி வந்து கண்டுபிடிச்சாச்சு. சராசரி 2.3. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பரவற்படி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு வந்து என்னது நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எஸ் எக்ஸும் தேவை, எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டும் தேவை. ஸோ இப்போ வந்து என்னது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாம்.
ஸோ அதுக்கு ஃபார்முலா என்னன்னா sigma x square f of x. Okay, so நான் இங்கேருந்து எழுதிக்கிறேன் நான் ஈக்குவல் டு இங்கே எக்ஸ் ஸ்கொயர் என்னது 0 ஸ்கொயர். ஸோ இந்த டைம் என்னது பெருக்கும்போது நம்ம 0 தான் கிடைக்கும், அதனால விட்டுறலாம். இங்கே வந்து என்னது 1 ஸ்கொயர் பெருக்கல் 1/5 ப்ளஸ் 2 ஸ்கொயர் பெருக்கல் 1/10 ப்ளஸ் 3 ஸ்கொயர் பெருக்கல் 1/5 ப்ளஸ் 4 ஸ்கொயர் பெருக்கல் 1/5 ப்ளஸ் 5 ஸ்கொயர் பெருக்கல் 1/10. ஓகே, ஸோ இங்கேயும் வந்து என்னது நமக்கு இங்கே எல்சிஎம் வந்து 10 தான். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு வெறும் 5 இருக்கிறனால 2ஆல் பெருக்கிக்கலாம். ப்ளஸ் இங்கே ஈரெண்டா 4 ப்ளஸ் இங்கே வந்து என்னது 5 தான் இருக்குது, அதனால 2ஆல் பெருக்கணும். 3 9 9 2 18 ப்ளஸ் இங்கேயும் என்னது 5 தான் இருக்குது, அதனால 2ஆல் பெருக்கணும். ஸோ நானாங்க 16, 16 2 32 ப்ளஸ் ஐயஞ்சா 25. ஸோ இதை கூட்டினது வந்து என்னது 81/10. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் வந்து என்னது 8.1 அப்படின்னு கிடைச்சிருச்சு. ஸோ நமக்கு என்னது பரவற்படிக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து sigma square is equal to expectation of x square minus expectation of x the whole square. Okay, so நமக்கு இங்கே என்னது 8.1 minus 2.3 the whole square, this is equal to 8.1 minus 5.29. So இதுலேருந்து நமக்கு பரவற்படி எழுதிடலாம். So sigma square is equal to 2.81. So இதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து சராசரி. ஓகே, இது வந்து பரவற்படி.